இப்ப நான் உங்களுக்கு ஒரு புகைப்படம் காட்டுறேன். இந்த படத்தை பார்க்கும்போது பனிமூட்டம் அதிகமான ஒரு இடத்துல எடுத்த மாதிரி தானே தெரியுது. ஆனா அது அப்படி கிடையாது. தில்லியில பல பகுதிகளில் காற்று மாசு அதிகமா இருக்கிறதால ஏற்பட்ட ஒரு புகை மூட்டத்துல எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் இந்த படம். இதை விட மோசமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் டெல்லி கடந்து வந்திருக்கு. பொதுவாகவே உலக சுகாதார நிறுவனத்தினுடைய அந்த வழிகாட்டுதலின்படி பார்த்தோம்னா இந்த காற்றினுடைய தரக்குறியீடு அப்படிங்கிறது ஜீரோல இருந்து ஐம்பது வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு ஆரோக்கியமான காற்று அப்படின்னு சொல்றாங்க. இதே இது இருநூத்தி ஒண்ணுல இருந்து முந்நூறு வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா அது ஆரோக்கியமற்ற ஒரு காற்று அப்படின்னு சொல்றாங்க. இதே இது முந்நூறை தாண்டி போயிருச்சு அப்படின்னா அது ரொம்பவே அபாயகரமான ஒரு நிலை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தில்லியில பல வாரங்களா ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் அப்படிங்கிற அந்த காற்றினுடைய தரக்குறியீடு அப்படிங்கிறது ஐநூறுக்கே போயிருக்கு. அப்படின்னா இது ரொம்பவே ஆபத்தான ஒரு விஷயம். மனிதர்கள் வாழ்றதுக்கு தகுதியற்ற ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அளவு தான் இந்த ஐநூறு அப்படிங்கிறது. இது அரசாங்கம் நிர்ணயிச்சிருக்கக்கூடிய ஒரு அளவு. இதே இது தனியார்ல இருந்து காற்றுகளை கணக்கிடக்கூடியவர்கள் அந்த அளவுல இருந்து பார்த்தோம்னா தில்லியில இப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதையே தாண்டி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்பவே மோசமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இதனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப மோசமான விளைவுகளை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. காலையில எந்திரிக்கும் போதே இந்த காற்றினுடைய தரக்குறியீடு இன்னைக்கு எப்படி இருக்கு, நம்ம வெளியில போகலாமா வேண்டாமா, குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பலாமா வேண்டாமா, குழந்தைகளை வெளியில கூட்டிட்டு போலாமா அப்படின்னு ஆரம்பிச்சு இரவு தூங்கும் போது வெளியில போயிட்டு வந்ததுல இருந்து அவங்க ப- குழந்தைகள் பள்ளிக்கு போயிட்டு வந்ததுல இருந்து இப்படி அந்த மாசான நச்சு பொருந்திய காற்றை சுவாசிச்சதுனால ஏற்படக்கூடிய பல விளைவுகளையும் சந்திச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு அங்க மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்க வெயில் அதிகமா இருக்கு, அதனால நமக்கு ஏசி தெரியும். இப்போ இந்த ஊட்டி கொடைக்கானல்லாம் போனோம் அப்படின்னா ஹீட்டர் வீட்டுல வச்சிருப்பாங்க, வீட்டை வந்து ஹீட்டா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனா நம்ம யாருக்குமே வந்து இந்த காற்றை வந்து சுத்தப்படுத்தக்கூடிய ஏர் பியூரிஃபையர் பத்தி பெருசா நமக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இங்க யாரும் அதை அவ்வளவா பயன்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஆனா இன்னைக்கு தில்லியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடுகள்லயுமே இந்த ஏர் பியூரிஃபையர் இல்லை அப்படின்னா அவங்களால அங்க வாழவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க வரக்கூடிய எண்பது சதவீதம் நுரையீரல் நோயாக இருக்கட்டும், சுவாச பிரச்சனையாக இருக்கட்டும், இது எல்லாமே அந்த காற்று மாசுனாலதான் ஏற்படுது அப்படிங்கிறதும் மிகப்பெரிய ஒரு கவலை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இந்த காற்று மாசுனால கருவுல இருக்கக்கூடிய குழந்தைகள் வரைக்கும் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற செய்திகளும் வந்துகிட்டு இருக்கு. பிறந்த குழந்தைகளினுடைய இறப்பு விகிதம் அதிகரிக்கிறதுக்கும் இந்த காற்று மாசு ஒரு முக்கியமான காரணமா இருக்கு அப்படின்றத ஆய்வாளர்கள் முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. இப்படி தினம் தினம் அங்க இருக்கக்கூடிய மக்கள் பல பிரச்சனைகளை இந்த காற்று மாசுனால சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. தில்லி மட்டும் இல்லாம தில்லியை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மாநிலங்கள்லயும் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது தொடர்ந்து இப்போ ஏற்படவும் ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பா தில்லியில இவ்வளவு காற்று மாசு ஏற்படுறதுக்கு ஒரு முக்கியமான நான்கு காரணங்களை சொல்றாங்க. முதல்ல என்ன அப்படின்னா, தில்லியை பொறுத்த வரைக்கும் அங்க மூன்றரை கோடி மக்கள் வாழ்றாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய கார்களோட எண்ணிக்கைன்னு பார்த்தோம்னா அதுவே ஒண்ணு புள்ளி ரெண்டு கோடி அளவுல இருக்கு. அது மட்டும் இல்லாம தனித்தனியா இருசக்கர வாகனங்கள், ஆட்டோ இப்படின்னு அந்த எண்ணிக்கையெல்லாம் ஒரு தனியான எண்ணிக்கைக்குள்ள வருது.
இப்படி இருக்கும்போது அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இன்னைக்கு மாறி இருக்கு அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னா தில்லியினுடைய சாலைகளே ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருக்கு. அதனால வாகனங்கள் அதுல செல்லும் போது எவ்வளவு மோசமான அளவுல புழுதிகள் பறக்கிறது, அதனால காற்று மாசடைகிறது அப்படிங்கிறத தில்லி மக்கள் தினம் தினம் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா தில்லியை சுத்தி இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம், ஹரியானா போன்ற மாநிலங்கள்ல விவசாய கழிவுகளை எரிக்கிறதுனால அதன் மூலம் வரக்கூடிய புகை தில்லிக்கு வர்றதுனால ஏற்படக்கூடிய காற்று மாசு. ஆனா அதுவுமே இப்போ கடந்த ஆண்டை விட பார்க்கும்போது படிப்படியா குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்படி இருந்தும் தில்லியில ரொம்ப மோசமான நிலைமையில தான் காற்றோட தரக்குறியீடு இருக்கு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா தில்லியில இருக்கக்கூடிய அந்த தொழிற்சாலைகள், அதிக அளவுல தில்லியை சுற்றி இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளின் காரணத்தினால அங்க காற்று மாசு ஏற்படுறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா பாஜகவை சேர்ந்த ஒன்றிய அமைச்சர் நிதின் கட்காரி ரெண்டு நாள் நான் தில்லியில போய் இருந்ததுக்கே எனக்கு நிறைய சுவாச பிரச்சனைகளும் சுவாச தொற்றுகளும் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. ஏன் இந்த மாதிரி தில்லியில நடக்குது அப்படிங்கிற கேள்வியையும் முன் வச்சிருக்காரு. முதல்ல பார்த்தோம் அப்படின்னா அவர் பாஜகவை சேர்ந்த ஒரு ஒன்றிய அமைச்சர் தான். அவருக்கே வந்து ரெண்டு நாள் கூட தில்லியில போய் இருக்க முடியல அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய தினசரி அங்கே வாழ்க்கை நடத்தக்கூடிய மக்களினுடைய நிலைமை என்னவா இருக்கும் அப்படிங்கிறத அந்த அரசாங்கம் யோசிச்சு பார்த்தாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா சரி இவ்வளவு காற்று மாசு அங்க ஏற்படுது, இவ்வளவு மோசமான பிரச்சனைகளை வந்து இன்னைக்கு தில்லி சந்திச்சுக்கிட்டு இருக்கு, இதை பத்தி நாடு மட்டும் இல்லாம உலகம் முழுக்கவும் செய்திகள் வந்து இன்னைக்கு தில்லியை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது அந்த அரசாங்கம் இதற்கான என்ன நடவடிக்கைகளை எடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல கேட்கணும். பொதுவா சொல்லணும் அப்படின்னா பாஜகவை சேர்ந்தவர்கள் இரட்டை இன்ஜின் ஆட்சி வந்துருச்சு அப்படின்னா இந்த நாடு சிறப்பானதா மாறிடும் அப்படின்னா எல்லா மாநிலங்கள்லயுமே மாநில அரசும் பாஜகவா இருக்கும், ஒன்றிய அரசும் பாஜகவா இருக்கும், அப்படி இருந்துச்சுன்னா நாடு முன்னேறிடும்னு சொல்லுவாங்க. ஆனா தில்லியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ட்ரிபிள் இன்ஜின் ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது ஒன்றியத்திலையும் பாஜக ஆட்சி, மாநில அரசும் பாஜக ஆட்சி, தில்லி மாநகராட்சியும் பாஜக தான் கைப்பற்றி இருக்கு. அப்படி இருந்தும் கூட இன்னைக்கு நிலைமை ரொம்ப மோசமா தான் போய்கிட்டு இருக்கே ஒழிய இதற்கான எந்த ஒரு சரியான நடவடிக்கையும் அவங்க எடுக்கல. ஆனா இதற்கு முன்னாடி ஆம் ஆத்மி இருந்த போது காற்று மாசு அதிகமா இருக்கு அப்படின்னு பாஜக இறங்கி போராட்டங்களை கூட நடத்தினாங்க. ஆனா இவங்க ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட எட்டு மாதங்களை தாண்டிருச்சு. இப்ப வரைக்கும் எப்படி அவங்க இதுக்கு முன்னாடி நேருவை குறை சொன்னாங்களோ அதே மாதிரி இப்பவும் ஆம் ஆத்மியை குறை சொல்லிக்கிட்டு எந்த நடவடிக்கையும் எடுக்காம தான் இருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நெருக்கடிகள் அதிகமானதுக்கு பிறகுதான் ஒரு சில வாகனங்களுக்கு தடை விதித்தது, தந்தூரி போன்ற அந்த தீயில சுடக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து சமைக்க கூடாது அப்படின்னு சொன்னது, இந்த மாதிரியான ஒரு சில கட்டுப்பாடுகளை போட்டிருக்காங்க. ஆனா இது எல்லாம் தான் பிரச்சனையா அப்படின்னு கேட்டா கிடையாது. இதை தாண்டி நிறைய பிரச்சனைகள் இருக்கு, நிறைய உண்மையான நடவடிக்கைகளை அவங்க எடுக்க வேண்டியது இருக்கு. ஆனா அதையெல்லாம் செய்யாம ஏதோ சாக்கு போக்கு சொல்றதுக்காக மக்கள் உணவருந்தக்கூடிய இந்த உணவுப் பொருட்களை இது பண்ணுங்க, நீங்க வந்து கார்ல போகாம இருங்க, நீங்க இந்த கார்ல காரெல்லாம் பயன்படுத்தாம இருங்க அப்படின்னு மக்கள் மேல திசை திருப்பக்கூடிய ஒரு வேலையை தான் அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பொதுவாவே இப்போ ஒவ்வொரு நகரங்கள்லயும் காற்றினுடைய தரக்குறியீட்டை கண்டுபிடிக்கிறதுக்காக கோபுரங்கள்ல இந்த கருவிகளை பொருத்தி இருப்பாங்க. அந்த கருவி அந்த இடத்துல காற்றோட நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத கண்காணிச்சு சொல்லும்.
இத வந்து அதிகமா காட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அங்க இருக்கக்கூடிய அந்த பாஜக அரசாங்கம் இந்த கருவிகள் எல்லாம் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய இடங்கள்ல மட்டும் தண்ணீர்களை தெளிச்சு அந்த இடத்துல காற்றோட தரக்குறியீட குறைந்த அளவுல காட்டுறதுக்கான வேலைகளை செய்யறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இதை யார் சொன்னா அப்படின்னா, இந்த காற்று மாசு சம்பந்தமாக நீதிமன்றத்துக்கு உதவுறதுக்காக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞரே இதை ஒரு அறிக்கையாவே நீதிமன்றத்துல சமர்ப்பிச்சிருக்காரு. இப்போ தில்லி அரசாங்கம் எந்த நடவடிக்கையுமே பெருசா எடுக்கல அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த முக்கிய காரணங்கள் என்னன்னு பார்க்கலாம். நாடாளுமன்றத்துக்கு பக்கத்திலேயே இப்ப வரைக்கும் கட்டிட பணிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கிறதுனால அங்கேயே காற்று மாசு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு. அந்த கூட்டத்தொடர்ல கூட எதிர்கட்சிகள் வந்து தொடர்ந்து இந்த காற்று மாசு குறித்து பேசியே ஆகணும் அப்படின்னு ஒத்திவைப்பு நோட்டீஸ் எல்லாம் கொடுத்தாங்க. ஆனா கடைசி வரைக்கும் அது குறித்து கொஞ்சம் கூட பேசப்படவே கிடையாது. நாடாளுமன்றத்திலேயே அந்த ஏர் பியூரிஃபையர் வச்சுதான் அங்க இருக்கக்கூடிய ஆஹ் அலுவல் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. நாடாளுமன்ற கூட்டத்தொடரும் அப்படிதான் நடந்துச்சு. ஆனா அதற்கு பிறகு அவங்க எல்லாம் ஊருக்கு போயிருவாங்க, இல்ல வேற வேற மாநிலங்கள்ல இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் போயிருவாங்க. அங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆட்சியில இருக்கக்கூடிய அமைச்சர்களும் அதிகாரிகளும் போயிருவாங்க. ஆனா அந்த இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்புது. இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஒரு ஆட்சியாளர்கள் வந்து போகக்கூடிய இடங்களே இவ்வளவு மோசமா இருக்குன்னா அப்ப சாதாரண மக்கள் இருக்கக்கூடிய இடம் எப்படி இருக்கும்? அதற்கான என்ன முன்னெடுப்புகள் அவங்க எடுத்தாங்க அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே கிடையாது. இந்த தந்தூரிய சமைக்க கூடாதுன்னு சொன்னதும் இந்த ஒரு சில வாகனங்களை உள்ள வரக்கூடாதுன்னு சொன்னதையும் தவிர அந்த அரசாங்கம் இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல, எந்த ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளையும் கொடுக்கல. தொழிற்சாலைகளுக்கும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கும் எதனால வந்து காற்று மாசு அதிகமாகுதோ அந்தந்த விஷயங்களுக்கெல்லாம் எந்த ஒரு கட்டுப்பாட்டையுமே அவங்க இதுவரைக்கும் விதிக்காம இருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா தில்லி இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது அறிவிக்கப்படாத ஒரு அவசர நிலை காலமா தான் இப்ப பார்க்கப்படுது. அவ்வளவு ஒரு மோசமான நிலைமையில தான் தில்லி இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இன்னைக்கு வந்து அந்த ஆரவள்ளி மலைத்தொடரை கூட அந்த மலையை மொத்தமா அழிச்சிட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த பகுதிகளை சுரங்கத்துக்காக விடணும் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசாங்கம் காத்துக்கிட்டு இருக்காங்க. அதற்கான வேலைகளையும் செய்யறாங்க. அப்பவே நம்ம சொன்னோம், இந்த மலைத்தொடர் இருக்கும் போதே தில்லியினுடைய நிலைமை இவ்வளவு மோசமா இருக்கு, இந்த ஆரவள்ளி மலைத்தொடர் அப்படிங்கிறது ஒண்ணு இல்லாம போச்சு அப்படின்னா தில்லி சுத்தமாவே மனிதர்கள் வாழ்றதுக்கு தகுதியே இல்லாத ஒரு இடமா முற்றிலுமா மாறிடும். இத ஒரு மிகப்பெரிய பேரிடரா எடுத்துக்கிட்டு ஆட்சியாளர்களும் நீதிமன்றங்களும் இதை முன்னெடுத்து ஒரு சரியான நடவடிக்கையை எடுத்து இதை சரி செய்யல அப்படின்னா இது மிகப்பெரிய அழிவை நோக்கி தான் கொண்டு போய்விடும்.